Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அவர்தான் என்னை தனியா கூட்டிட்டு போனாரு. பெற்றோர் இல்லாமல் வளர்ந்த மாணவி காம கொடூரனின் இரக்கமற்ற செயல் திருப்பத்தூரை உலுக்கும் சம்பவம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அமைந்துள்ளது பெரியாங்குப்பம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். 40 வயது மதிக்கத்தக்க இவர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவரது மனைவி லக்ஷ்மி. இதில் அந்த குடும்பத்தின் வாழ்க்கை நலன் கருதி அவர்களுடைய பெயர்கள் மட்டும் மாற்றப்பட்டுள்ளது. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர். மூத்த மகளுக்கு திருமணமாகி கணவருடன் வசித்து வருகிறார். 16 வயதான இரண்டாவது மகள் பெரியங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இதனிடையே கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களுடைய தாய் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்ட நிலையில் தந்தை முருகன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு வாணியம்பாடியில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் தாய் தந்தை இல்லாமல் தனது பாட்டியின் பராமரிப்பில் வளர்ந்து வந்த பள்ளி மாணவி தனிமையிலேயே இருந்திருக்கிறார். உறவினர்களிடம் சரியாக பேசாமல் இருந்த பள்ளி மாணவி அக்கம்பக்கத்தில் உள்ள கடைக்கு சென்று வருவது வழக்கம். அப்படி சென்று வரும்போது அதே பகுதியைச் சேர்ந்த 62 வயதான சேகர் என்பவர் மாணவியை சந்தித்திருக்கிறார். அடிக்கடி மாணவியை அழைத்து கடையில் சில பொருட்களை வாங்கி வரும்படி சேகர் கூறியுள்ளார். மேலும் அதில் மீதமான பணத்தை நீயே எடுத்துக்கொள் என சொல்லி மாணவிக்கு பணத்தாசையை தூண்டிவிட்டுள்ளார். இப்படியான இந்த பழக்கத்தில் அந்த மாணவியை ஒரு நாள் தனியாக அழைத்து சென்றுள்ளார் சேகர். அங்கு யாரும் இல்லாத நேரம் பார்த்து தனது பேத்தி வயதில் இருக்கும் அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கியுள்ளார். இதனால் பயந்து போன அந்த பள்ளி மாணவி இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் அப்படியே நாட்களை கடந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாணவிக்கு வயிற்று வலி வந்திருக்கிறது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவியை மின்னூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அந்த பள்ளி மாணவி தற்போது 8 மாதம் கர்ப்பமாக உள்ளதாக கூறியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் பள்ளி மாணவியை மேல் சிகிச்சைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மாணவி அளித்த புகாரின் பேரில் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஊருக்குள் உலாவிய முதியவர் சேகர் மாணவியை ஏமாற்றி கர்ப்பமாக்கியது தெரிய வந்தது. விசாரணை முடிவில் முதியவர் சேகர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். பெற்றோர் இல்லாமல் பாட்டி வளர்ப்பில் வளர்ந்து வந்த பள்ளி மாணவியை ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கிய சம்பவம் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.